அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த சிறப்பான தொடரில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எகிப்து நாட்டின் புகழ்மிக்க பேரறிஞர்களில் ஒருவர் அல்லாமா ரஷீத் ரிதா அவர்கள். எகிப்து நாட்டினுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை அவர் தன்னுடைய நூலில் எடுத்துரைக்கிறார். எகிப்து நாட்டை ஒரு கட்டத்தில் மாவீரன் நெப்போலியன் கைப்பற்ற முயற்சிக்கின்றான். உங்களுக்கு தெரியும், வரலாற்றுக்கு முந்திய காலம் தொட்டு எகிப்து நாகரீகம் செழித்த நாடு. தன்னுடைய ஆட்சியாளர்கள் இறந்த பின்னரும் கூட அவர்களுடைய உடலை கெட்டு போகாமல் பதப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அறிவு திறனை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே செயல்படுத்தி வந்திருக்கிறார்கள் எகிப்து நாட்டு மக்கள். வளமான ஒரு நாடு. வற்றாத ஜீவநதி தோன்றிய காலம் தொட்டு இன்று வரை வற்றாத ஜீவநதி நைல் நதி அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த எகிப்து நாட்டின் மீது உலகத்தையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பிய பேராசைப்பட்ட மாவீரன் நெப்போலியனுக்கு ஒரு கண், அதை பிடித்துவிட முயற்சித்தான். எகிப்து நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதிலே விட்டு கொடுத்து விடுவார்களா என்ன? எதிர்த்து போராடினார்கள், பலங்கொண்ட மட்டும் போராடினார்கள். நெப்போலியன் ஒரு கட்டத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை எகிப்திலே செலுத்துகிற நிலைக்கு வந்துவிட்டான். கைது செய்யப்பட்ட போராளிகளிலே ஒருவர் பெயர் அப்துல் கரீம். அவர்தான் அந்த போராட்டத்தில் முன்னே நின்றவர், போராளிகளை ஒருங்கிணைத்தவர், நெப்போலியனுடைய படைக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியவர் மாவீரன் அப்துல் கரீம். அவர் கெடுவாய்ப்பாக நெப்போலியனின் கைகளிலே சிக்கி கொண்டார். கைது செய்தான். அவரிடத்திலே பேசினான். அவருடைய திண்ணிய தோள்களை பார்த்தான். இப்படிப்பட்ட ஒரு மாவீரனை நாம் அனாவசியமாக கொல்ல வேண்டாம் என்று நெப்போலியனுக்கே இரக்கம் வந்தது. அப்துல் கரீமிடம் பேசினான். உன்னை போன்ற மாவீரர்கள் இந்த உலகத்துக்கு தேவை, ஆகையினால் நான் உனக்கு 10,000 பணம், 10,000 உனக்கு நான் அபராதம் விதிக்கிறேன். இந்த 10,000-த்தை நீ என்னிடத்திலே கொண்டு வந்து ஒப்படைத்தால் நான் உன்னை உயிரோடு விட்டு விடுவேன் என்று நெப்போலியன் அவரிடம் சொன்னான். அப்துல் கரீம் சொன்னார், 10,000க்கு நான் எங்கே போவேன்? நான் ஒரு போராளி. என் தாய்நாட்டை காப்பதற்கு நான் உயிர் துறக்க வேண்டும் என்பதற்காக வியாபாரத்தை விட்டேன், வருமானத்தை விட்டேன், தொழில்களை விட்டேன். எனக்கு எப்படி சேமிப்பு இருக்க முடியும்? என்னிடத்திலே அந்த பணம் இல்லை என்றார். நெப்போலியன் சொன்னான், உனக்கென்னப்பா, நீ இந்த நாட்டினுடைய செல்வாக்குமிக்க ஒரு வீரன். நீ அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளிடத்தில் போய் நெப்போலியன் எனக்கு 10,000 காசுகள், 10,000 பணம் எனக்கு விதித்திருக்கின்றான் அபராதமாக, அதை கொண்டு போய் கொடுத்தால் விடுதலை செய்து விடுவான் என்று சொல். மக்கள் பணத்தை கொட்டி கொடுக்க போகிறார்கள், என்னிடத்திலே கொண்டு வந்து அதை கொடுத்து விட்டு நீ விடுதலையாகி போ என்று சொன்னான். அப்துல் கரீமுக்கு மனதில் ஒரு உற்சாகத்துள்ளல். ஆமாம், அது உண்மைதானே. இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக, அடிமைத்தனத்தில் இந்த மக்கள் மாட்டிக்கொண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தானே நாம் இவ்வளவு பெரிய முனைப்பை மேற்கொண்டோம் என்று அவர் நெப்போலியனிடமிருந்து விடை பெற்று, விடுதலை பெற்று அல்ல, விடை பெற்று தன் நாட்டு மக்களிடத்திலே வருகின்றார். அதிகாலை பொழுது மக்கள் எல்லாம் கடைகளை திறந்து வைத்து பரபரப்பாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளை, எகிப்து நாட்டினுடைய அந்த கடை வீதியிலே மாவீரன் அப்துல் கரீம் நடைபோட்டு வருகின்றார். வீதிகள் எங்கும் பரபரப்பு. அவர் போய் சில செல்வந்தர்களை அணுகி 10,000 பணம் கொடுத்தால் நான் விடுதலையாவேன் என்று சொன்னார். சிலர் தயங்கினார்கள், சிலரிடத்திலே பேசவே விரும்பவில்லை, பரபரப்பாக வியாபாரத்திலே இருந்தார்கள். யாரும் அவருக்கு பணம் கொடுக்கவில்லை. ஒரு விதமாக அவர் விரக்தி வயப்பட்டு மறுபடி வெறுங்கையோடு நெப்போலியனிடமே வந்தார். சொன்னார், எனக்கு யாரும் பணம் கொடுக்கவில்லை, நீங்கள் என்னை விடுதலை செய்வதாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் பரவாயில்லை என்று சொன்னார். நெப்போலியன் சொன்னான், நீ பணம் கொண்டு வரவில்லை என்பது ஒரு தவறு. நான் உனக்கு விதித்த அபராதத்தை நீ நிறைவேற்றவில்லை. இப்போது நான் உன்னை கொல்லப் போகிறேன். ஆனால் பணம் கொண்டு வரவில்லை என்பதற்காக உன்னை நான் கொல்லப் போவதில்லை. மாறாக இப்படி தன் சொந்த விடுதலைக்காக, சொந்த நாட்டு மக்களின் விடுதலைக்காக போராடுகின்ற ஒரு மாவீரனின் மதிப்பு தெரியாத மக்களுக்காக நீ உயிரை கொடுத்த முன் வந்தாயே, நீ உயிரை கொடுக்க தயாரானாயே, இந்த முட்டாள்தனத்துக்காக இப்போது உன்னை நான் கொல்லப் போகிறேன் என்று சொல்லி மாவீரன் நெப்போலியன் எகிப்து நாட்டினுடைய மாவீரன் அப்துல் கரீமை வெட்டி தள்ளினான் என்பது வரலாறு. பேரறிஞர் ரஷீத் ரிதா இந்த வரலாற்றை எடுத்துரைக்கின்றார். அன்பானவர்களே, உல்லாசத்தில், மகிழ்ச்சியில், பெருவாழ்வு வாழ வேண்டும் என்கிற அக்கறையில் மூழ்கி கிடப்பவர்கள் ஒருபோதும் தனக்கு முதுகுக்கு பின்னால் ஒரு அடிமைத்தனம் நம்மை கவ்வ காத்திருக்கின்றது என்பதை உணராமல் உலகத்தினுடைய ஆசாபாசங்களிலே மூழ்கி கிடப்பார்கள். சிலர் நினைக்கிறார்கள், இந்த உலகம் என்பது வாழ கிடைத்த ஒரு வாய்ப்பு, இதை விட்டுவிடக்கூடாது, இங்கே ஒரு உல்லாசமான வாழ்க்கையை நாம் கட்டி எழுப்பிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உலக வாழ்க்கை என்றால் சோதனையே வரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், அல் அன்கபூத் சிலந்தி என்கின்ற 29வது அத்தியாயத்தினுடைய முதல் 2 வசனங்களில், அஹசிபன்னாஸ் ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். என்ன மக்கள் இப்படியா நினைத்துக் கொண்டார்கள்? இறைவனை நம்பிவிட்டோம் என்றால் எந்த சோதனையும் வரக்கூடாது, எந்த சங்கடமும் இந்த உலக வாழ்க்கையிலே வராது என்றார் நினைத்துக் கொண்டார்கள்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நாம் அவர்களை சோதிப்போம். ஏன் சோதிப்போம் என்றால், யார் வாய்மையாளர்கள் என்று கண்டுபிடிப்பதற்காக நாம் அவர்களை சோதிப்போம். யார் இறைவனை நம்பினோம் என்கிற அந்த சொல்லில் உறுதியாக நிலைத்திருக்கிறார்கள் என்பதையும், யார் இதை வெளிப்படையாக சொல்லிவிட்டு அந்தரங்கத்திலே இறை மறுப்பாளர்களாக உணர்வற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக இப்படிப்பட்ட உலக வாழ்க்கையில் நாம் சோதனைகளை மனிதர்களுக்கு தருவோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். அன்பானவர்களே, விடுதலை என்பது மனிதனுடைய மானத்தை போன்றது. அடிமைத்தனம் என்பது ஒரு மனிதனுக்கும் இழுக்கு, ஒரு சமுதாயத்துக்கும் இழுக்கு. அந்த அடிமைத்தன இழுக்கிலிருந்து, அவமானத்திலே இருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக போராடுகின்றவர்களின் மதிப்பு தெரியாமல் ஒரு சமுதாயம் இருக்குமானால் அந்த சமுதாயம் இருந்தென்ன அழிந்தென்ன. அதுதான் நெப்போலியனின் பார்வை. இவனை போன்ற அப்துல் கரீமை போன்ற மாவீரர்களை மறுபடி உயிரோடு அந்த சமுதாயத்துக்கு அனுப்பி வைத்தோம் என்றால் அந்த சமுதாயத்துக்கு விடுதலையின் மாண்பும் தெரியாது, அடிமைத்தனத்தின் இழுக்கும் தெரியாது. இவரை போன்றவர்களை பூமியிலே இருந்து அப்புறப்படுத்தி நாம் போய் எகிப்து நாட்டை பிடித்து அந்த மக்களை ஆதிக்கம் செலுத்துகின்ற போது அப்போதுதான் அடிமைத்தனத்தினுடைய இழுக்கை அந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதற்காக புரிய வைப்பதற்காக இவரை போன்றவர்களை மண்ணுக்கு கீழே அனுப்பிவிடலாம் என்று நெப்போலியன் கணக்கு போட்டான். அன்புக்குரியவர்களே, சோதனை, நிகழ்கால சோதனையும் சோதனைதான். கண்ணுக்கு பின்னால் அல்லது முதுகுக்கு பின்னால் பின்னாளில் வரப்போகின்ற சோதனைகளையும் தன்னுடைய தொலைநோக்கு சிந்தனையால் ஒரு மனிதன் புரிந்து இந்த உலகத்தில் வாழ முற்பட வேண்டும் என்பதுதான் இந்த வரலாறு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.